எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகங்க. அதாவது நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இதை எதை வச்சு நான் இந்த மாதிரிலாம் வருத்தப்பட்டுக்கிறேன், எதை வச்சு சொல்கிறேன்னா, என் கூட இருக்கிறவங்கள வச்சு நான் வந்து கம்பேர் பண்ணிக்கிறது. என் கூட இருக்கிற அந்த 5 பேர் 10 பேர் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை நம்ம கிளாஸ்மேட்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட சேர்ந்து அவங்கள வச்சு நம்ம ஒப்பிட்டு பார்க்கறது. இது எப்போ ஆரம்பிச்சதுன்னா, கிட்டத்தட்ட ஸ்கூல் படிக்கிற வயசுலேருந்து 1வதுலேருந்து 10வது, அதுக்கப்புறம் 11 12 படிக்கும்போதுலேருந்து ஆரம்பித்து அது காலேஜ் போகிறது, அதுக்கப்புறமா வேலைக்கு போகிற இடத்துல, இதெல்லா இடத்துலையுமே. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து 10th வரைக்கும் தமிழ் மீடியம் கவர்மெண்ட் ஸ்கூல், அதுக்கப்புறம் +1 +2வும் தமிழ் மீடியம் கவர்மெண்ட் ஸ்கூல். அப்போது என் கூட கிளாஸுக்கு வரவங்களே கிளாஸ்மேட்டு கூட சிலர்லாம் வந்து வசதியான பசங்களாக இருப்பாங்க. அவங்களோட ட்ரெஸ் கோடாக இருக்கட்டும், அவங்க கொண்டு வர அந்த திங்ஸு, சாப்பாடு எல்லாமே வந்து கொஞ்சம் நமக்கு அந்த வித்தியாசம் தெரியும் நல்லாவே. அது இல்லாமல் நம்ம அவங்ககிட்ட, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே, கிளாஸ்மேட் தான், அவங்ககிட்ட பேசும்போது நம்ம கேட்போம், நீ என்ன பண்ணுற, உங்கள் வீடு எப்படி இருக்குது, உங்கள் வீட்டில் என்னென்ன பொருளாக இருக்குதுன்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா நமக்கு வந்து சில இது தெரிய கூட தெரியாது, பேர் கூட தெரியாது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அவ்வளோ அவ்வளோ வசதியாக இருக்காங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா உங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டேன்னு வச்சிங்களேன், எங்கள் அப்பா வந்து போலீஸாக இருக்கார், எங்கள் அப்பா வந்து EBயில் ஒர்க் பண்ணுறாரு, எங்கள் அப்பா வந்து பஸ்ஸில் கண்டக்டராக இருக்கார், எங்கள் அப்பா வந்து ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு டாக்டராக இருக்கார், இல்லை கம்பவுண்டராக இருக்கார். கிட்டத்தட்ட கவர்மெண்ட்டு போஸ்டிங்காக சொல்லுவாங்க, இல்லை வந்து ஒரு தனியார் கம்பெனியில் வந்து ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்காருன்ற மாதிரி சொல்லுவாங்க. உங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டாங்கன்னா, எங்கள் அம்மா டீச்சராக இருக்காங்க, EBயில் ஒர்க் பண்ணுறாங்க, இங்கே ஒர்க் பண்ணுறாங்க, அங்கே ஒர்க் பண்ணுறாங்கன்னு அவங்களும் கவர்மெண்ட் போஸ்டிங் மாதிரி சொல்லுவாங்க, இல்லை ஒரு ப்ரைவேட்டு இதே சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவோன்னு வச்சுங்க. ஆனால் அவங்களோட தாத்தா பாட்டி, கூட இருக்கிற பசங்களோட தாத்தா பாட்டி கேட்டால் கூட, என் தாத்தா அதை படிச்சிருக்காரு, என் தாத்தா அந்த உத்தியோகத்தில் இருந்தார், எங்கள் பாட்டி எப்படி இருந்தாங்க, இப்படி தான் சொல்லுவாங்களே. இப்போது இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கும்னா, ரொம்ப கடுப்பாக இருக்கும். யார் மேலேன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அப்பா அம்மா மேலே தான். ச்சே, நம்ம அப்பா அம்மா கூட ஒழுங்காக படிச்சிருந்தா எதனா ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்திருக்கலாம்ல, நம்மளும் இன்றைக்கி நம்மளோட ஸ்டேட்டஸை வந்து பெருசாக சொல்லியிருக்கலாம், எங்கள் அப்பா இங்கே ஒர்க் பண்ணுறாரு, எங்கள் அப்பா அங்கே ஒர்க் பண்ணுறாரு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு அப்பத்துலேருந்து இந்த ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்து இந்த கம்பேரிசனுங்க இப்படியே தான் நம்ம வந்து கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி இதுக்கெல்லாம் எங்கள் அப்பா அம்மா தான் காரணம், ஒழுங்காக படிக்கவும் இல்லை, ஒழுங்காக ஒரு நல்ல ஜாபுக்கும் போகல, ஒரு வசதியும் இல்லை, ஒன்றும் இல்லை, வீட்டை இப்படி வச்சுருக்காங்க, பொருளும் இல்லை, இப்படிலாம் ஒரு கோவம் அவங்க மேலே. இது ஸ்கூலோடு முடிஞ்சிருச்சான்னு கேட்டால் கிடையாது. காலேஜ் வந்த பிறகும் நம்ம காலேஜ் வரும்போது பசங்க வந்து பயங்கரமாக அப்படியே பைக்கில் வர்றது, அவங்க பேகு, ஃபோன், செல்ஃபோனு அது இதுன்னு எடுத்துகிட்டு வர்றது, அவங்களுடைய அந்த லெவலு பார்த்தாலுமே தெரியும் வசதியான பசங்க சொல்லிட்டு. அங்கே நம்ம ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு கேட்டால் கூட எங்கள் அப்பா அதை பண்ணுறாரு, எங்கள் அப்பா பிஸ்னஸ் மேன், எங்கள் அப்பா அதை எங்கள் அம்மா இப்படி இருக்காங்க, இப்படி தான் சொல்லுவாங்க. இப்போ இன்னும் அதிகமாக தான் நம்ம கடுப்பாகும். யார் மேலே? மறுபடியும் அப்பா அம்மா மேலே தான். இவங்க பாரு அப்பத்துலேருந்தே இப்படியே இருந்துட்டாங்க பாரு, இப்போ காலேஜ் வரைக்கும் பசங்க வந்தால் எப்படிலாம் இருக்காங்க, அவங்க அப்பா அம்மாலாம் எப்படி செய்கிறாங்க பசங்களுக்கு, அவங்க அப்பா அம்மா எவ்வளோ படிச்சிருக்காங்க, அவங்க தாத்தா பாட்டி எவ்வளோ படிச்சிருக்காங்க, இவங்க ஒழுங்காக ஏன் படிக்காமல் போனது தான் அப்படியே ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து காலேஜ்லேயும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறது, ஐ மீன் நான் குறிப்பாக கம்பேர் பண்ணி பார்க்குறது. அதோட அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, பேரண்ட்டே வந்து சொந்த செலவில் வந்துட்டு 5 லட்சம் 10 லட்சம் செலவு பண்ணி அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது, பசங்களுக்கு வீடு எடுத்து கொடுக்குறது, இல்லை வீடு வாங்கி கொடுக்குறது. அடுத்தது நம்ம லிஸ்ட்டு பெருசாக சொல்லிகிட்டே போகலாம், எல்லா இடத்துலையும் நம்ம கம்பேர் பண்ணுறது இருக்குன்னு வச்சிங்களேன். இந்த ஒரு கோபம் வந்து எங்கள் அப்பா அம்மா மேலே எப்பவுமே இருந்துகிட்டே இருந்தது. அதனால தான் சொன்னேன், நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நமக்கு மட்டும் தான் இப்படி நடக்குதா, நம்ம ஏன் இவ்வளோ பொருளாதாரத்தில் கம்மியாக இருக்கோம், ஏன் இவ்வளோ வசதி இல்லாமல் இருக்கோம், இவங்க ஒழுங்காக படிச்சிருக்கலாம், ஒழுங்காக வேலைக்கு போய்க்கலாம் சொல்லிட்டு எப்பவுமே நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறது. இப்போது நான் கோயம்புத்தூருக்கு வந்து நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருந்தேன்னு சொன்னோம் இல்லைங்களா. அங்கே போன பிறகு நம்ம வந்து சில அவேர்னஸ் ப்ரோக்ராம்லாம் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் சாப்பாடெலாம் சமைச்சு கொடுத்தோம் பொதுமக்களுக்கெல்லாம் சொன்னோம் இல்லைங்களா. அதில் இந்த இடம் வந்து நாங்கள் வந்து மஷ்ரூம் கிரேவியும் சப்பாத்தியும் பண்ணோம். கிட்டத்தட்ட வந்து இந்த முறை வால்பாறை பஸ் ஸ்டாண்டு மாதிரியோ இல்லை வந்து ஒரு ஆழியார் டேம் கிட்டேயோலாம் போகல. அதுக்கு பதிலாக வந்து ஆழியார் பக்கத்தில் வந்து ஒரு கிராமம், அந்த கிராமத்துக்கு போவோம். அது கிராமம் வந்து நான் கூட நினச்சிட்டேன் அது ரோட்லேருந்து பக்கத்துலேயே இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அது நீங்கள் பாருங்கள், இந்த பொண்ணு வந்து காலேஜ் போயிட்டு வரா, +2 முடிச்சுட்டு. காலேஜ் எங்கேயோ இருக்குது, இந்த ஊர் எங்கேயோ இருக்குங்க. அவ்வளோ தூரம் நடக்கணும் கிட்டத்தட்ட. அந்த ஊர்லேருந்து எப்படி வந்து படிக்கிறாங்கிறதே எனக்கு ஃபஸ்ட்டு அதுவே கேள்விக்குறியாயிடுச்சு. நான் உங்களுக்கு காமிக்கல, நான் ஃபுல்லாகவே வீடியோ எடுத்தேன், பட் காமிக்கல. அவ்வளோ டிஸ்டன்ஸ் அது. அவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து வந்து படிச்சுட்டு போகிறாங்கன்னா பார்த்துக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு காடு எங்கேயோ இருக்குது. அந்த காட்டில் ஒரு 20-30 வீடு இருக்கும். அதுதான் ஒரு ஊர். எந்த ஒரு வசதியுமே இல்லை. அதாவது பக்கத்தில் ஒரு டீ கடை, ஒரு காய்கறி கடை, ஒரு மெடிக்கல் ஷாப்பு எதுவுமே கிடையாது. அவசரம்னா கூட வந்து உடனே எல்லாம் வர முடியாது, அவங்க ரொம்ப தூரம் வரணும். அப்படி வந்தால் தான் அந்த ஒரு காய்கறி வாங்கினா கூட அவங்க வரணும். அவ்வளோ ஒரு ரொம்ப தூரத்தில் இருக்கிற ஒரு கிராமம். இந்த கிராமத்தை பார்க்கும்போதே எனக்கு வந்து கொஞ்சம் என்னடா இது, இவங்கெல்லாம் கூட எப்படி இங்கேருந்து வந்து படிச்சுட்டு எப்படி போவாங்க, நம்ம கொஞ்சம் பக்கத்துலேயே ரோட்டு ஒட்டியே நம்ம வீடெலாம் இருந்தது, நம்ம ஊரெலாம் இருந்தது, அப்படி ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கம்பேரிசன் வந்தது எனக்கு அப்போது. அதுக்கப்புறம் நான் என்ன அவங்ககிட்ட வந்து கல்வி சம்மந்தமாக தான் ஒரு அவேர்னஸ் பற்றி பேசுகிறோம்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் எடுத்தோம். என்ன கேட்டேன்னா, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க நான் கேட்டேன். இந்த மாதிரி நமக்கு சின்ன வயசுலேருந்து பார்த்த அந்த அனுபவம் இருக்குல்ல, அப்போ அந்த கொஷின் என்ன ரைஸ் பண்ணேன்னா, இங்கே பாருங்கள், நிறைய குடும்பத்துங்களை வந்து 3 தலைமுறையாக படித்தவங்களாம் இருக்காங்க. அதாவது இப்போ இருக்கிறவங்க, அதுக்கு முன்னாடி, அதுக்கும் முன்னாடி இருக்கிறவங்கலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, உங்கள் வீட்டுக்காரர் என்ன படிச்சிருக்காரு, உங்கள் பசங்க என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நீங்கள் உங்கள் வீட்டுக்காரர் என்ன படிச்சீங்கன்னு கேட்டோம். படிக்கல. சரி, உங்கள் அப்பா அம்மா இல்லை உங்கள் மாமனார் மாமியார் என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டாக்கா படிக்கல. சரி, அதை விடுங்க, உங்கள் பசங்களையாவது நீங்கள் என்ன படிக்க வச்சுன்னு கேட்டாக்கா பசங்களை கூட சிலர் வந்து படிக்க வைக்கலாங்க. அதாவது இப்போ கிடைக்கிற அந்த ஒரு என்ன சொல்கிறது, பெட்ரோல் பங்கோ இல்லை வந்து வாடகை ஆட்டோ ஓட்டுறதோ இல்லை மேஸ்திரி வேலைக்கு அனுப்புறதோ மரம் வெட்டுறதோ, இப்படி தான் வந்து இப்போ வரைக்கும் பசங்களை வேலைக்கு அனுப்பி அந்த காசை வச்சு தான் இவங்க வந்து குடும்பம் பண்ணுறாங்க. அந்த நிலமையில இருக்குது. அப்போ தான் எனக்கு ஒரு விஷயமே புரிஞ்சுது. நான் நினச்சிட்டுக்கிறேன் என்னை சுற்றி இருக்கிறவங்க தான் ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே இப்படி தான் இருக்காங்க, எங்கள் அப்பா அம்மா மட்டும் தான் படிக்கலை, வேலைக்கு போகலை, நம்மளை மட்டும் ஏழ்மை வச்சுக்கணும், அப்படி கிடையாது. வெளி உலகத்துக்கு வெளி ஊருக்கு போன பிறகு தான் வெளி உலகமே எனக்கு தெரிய வந்துச்சு.
இன்னமும் கூட அவங்களும் படிக்கலை தான், அவங்க அப்பா அம்மாவும் படிக்கலை தான். அவங்க பசங்களை கூட இந்த காலகட்டத்தில் 2020க்கு அப்புறம் கூட பசங்களை படிக்க வைக்க முடியாத நிலைமையில இன்னமும் இருக்காங்க மக்கள், இன்னமும் ஏழ்மையில் இருக்காங்க. அவங்கள வச்சு நான் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நான் எவ்வளோ பெட்ரு. எங்கள் அப்பா அம்மா அட்லீஸ்ட் என்னை +2 வரைக்கும் தொந்தரவு பண்ணாமல் என்னை ஸ்கூலுக்கு அனுப்பியிருக்காங்க. பாதியில் நிறுத்திட்டு நீ எதனா போய் வேலை செய்யணும்னு அனுப்பாமல், நீ ஸ்கூலை மொதல் முடியின்ட்டு, அதுக்கப்புறம் முடிச்சுட்டு +2 முடிச்சுட்டு கூட நீ கண்டிப்பாக என்ன ஒரு கம்பெனிக்கு போகணுன்னு அனுப்பாமல், நான் சொந்தமாக வந்து முயற்சி எடுத்து, இல்லை வந்து நான் பிகாம் படித்ததுக்கோ, இல்லை எம்பிஏ படித்ததுக்கோ, இல்லை லாயருக்கு படித்ததுக்கோ எனக்கு வழி விட்டாங்க. இல்லை நீ படி பரவாயில்ல, நீ செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை நம்பியிருக்காங்க எங்கள் அப்பா அம்மா. இல்லைன்னு வச்சிங்களேன், நீ +2 முடிச்சிடல, அதுக்கப்புறமாச்சும் போய் கம்பெனியில் போய் வேலை செய், எங்களுக்கு காசு வேணும், குடும்பம் பண்ணணும், வறுமையில் இருக்கும்போது நீ என்ன அது அது அதை படிக்க போகிற இதை படிக்க போகிற அப்படின்லாம் சொல்லாமல், சரி நீ படிப்பா, நீ கண்டிப்பாக நீ படி, நீ இதை செய் அதை செய்யு என்னை வந்து வழி விட்டாங்கல்ல, உன் இஷ்டமாக செய்யுன்ட்டு. அதுவே எவ்வளோ பெரிய விஷயம். அதனால தானே நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கேன் பொருளாதாரம்னு சொல்லிட்டு. நான் அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து எனக்கே புரிஞ்சது, நம்ம நிலமை உண்மையாலுமே நல்ல உயர்ந்த இடத்துல வந்திருக்கோம், அப்பா அம்மா நமக்கு நல்லா தான் செஞ்சுருக்காங்க, அட்லீஸ்ட் நம்மளை தடுக்கலை, நம்மளை வந்து என்ன சொல்கிறது, நீ இந்த படிப்புக்கெலாம் போகக்கூடாது, அதை நிறுத்திட்டு நீ வேலைக்கு போகணுன்னு சொல்லாமல் இருந்தாங்களே, அதுவே பெரிய விஷயம் தானே. அதை புரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு வெளியூரில் போய் இந்த மாதிரி வெளி மக்களை சந்திக்கும் போது தான் எனக்கு அது வந்து இன்னும் நல்லாவே புரிஞ்சது. அது வரைக்கும் இந்த சின்ன வயசில் இருக்கிற அந்த கம்பேரிசன், நம்ம கூட இருக்கிறவங்களே வச்சு நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துக்கிறது, இந்த மாதிரி எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான காரியம் பண்ணியிருக்குன்னு புரிஞ்சுது. இப்போது ஓகே, நான் மட்டும் தான் அப்படின்னு சொன்னால் இல்லை இல்லை, இன்னமும் கூட 18 வயசு, 20 வயசு, 30 வயசு ஆகிறவங்க கூட இன்னமும் அவங்க அப்பா அம்மாவை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது, அவங்களால தான் இவங்க குடும்பம் இவங்க வந்து கெட்டு போனது, பொருளாதாரத்தில் வந்து பின்தங்கி சொல்லிட்டு இன்னமும் அந்த கம்பேரிசன் இருக்குது. அவங்களுக்கு தயவு செஞ்சு இந்த வீடியோ அனுப்புங்க. என்னுடைய ரியல் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லணும். அது மட்டும் இல்லை, அவங்கள இந்த மாதிரி வெளி உலகத்துக்கு வந்து காமிங்க, அப்போ தான் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. இங்கே வந்து நம்ம வந்து சப்பாத்தியும் மஷ்ரூம் கிரேவியும் ரொம்ப சிரமப்பட்டு எடுத்து போய் சமைச்சு கொடுத்தோம். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலோட நீங்கள் இணைஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டு அன்பாக கேட்டுக்கிறேன். Thank you.